ஆடி மாதத்துல பெண்களோட கூட கூடாதுன்னு சொன்னது காரணம் உங்களுக்கு தெரியும்.
தெரியாது.
ஓகே, ஐயப்பன் கோயில் விரதம், ஐயப்பன் கோயிலுக்கு போறது அப்படிங்கிறதும் ஏன்டா செக்ஷுவல் உணர்வை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கடா, அடிச்சு தொலைக்காதீங்கடா, நாசமா போகாதீங்கடான்னு சொல்றோம்ல.
ம் ம் டெம்பரரி ஸ்பைக்கெல்லாம் வந்து ஒரு எஃபெக்ட்டுமே நம்ம உடம்புக்கு வந்து ஆகாது. அப்படிதான் ஃபேஸ் 3ல வந்து கிட்டத்தட்ட 5000 பேர்கிட்ட டெஸ்ட் பண்ணி தான் வந்து ஒரு மருந்து ரிலீஸ் பண்றாங்க.
என்னுடைய வேதனை உங்களுக்கு புரியாது.
தப்பான டைரக்ஷன்ல போகுது, பார்ப்போம்.
இது கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை. நம்ம munnorgal இந்த இந்து மதத்தை பொறுத்தவரை வெறும் கடவுள் நம்பிக்கையா மூட நம்பிக்கை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, அது கிடையாது. இதுக்குள்ள எல்லா சயின்ஸையும் வச்சிருக்கான், இல்லாம இல்லவே இல்லை. ஆடி மாசத்துல வீட்டை சுத்தி மஞ்சள் தெளிக்க சொல்லியிருக்கான், வேப்பல எல்லாம் கட்ட சொல்றான். அந்த நேரத்துல மட்டும் நிறைய கோயில்கள்ல இது நடக்குது. என்ன காரணம்?
என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆடி மாசத்துல வேப்பிலைக்கும் மஞ்சளுக்கும் ஒரு ரோலும் கிடையாது. சும்மா வேணா ஸ்மெல்லுக்கும் கலருக்காகவும் வேணா யூஸ் பண்ணிக்கலாமே தவிர அதை வந்துட்டு வீடை சுத்தி தெளிக்கிறதுனாலலாம் நமக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் எஃபெக்டோ இல்லை கிருமி நாசினி எஃபெக்டோ எதுவுமே வராது. ஆனா இருந்தாலும் அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்டுருவோம்.
ஆடி மாதங்கள்ல நிறைய நோய்கள் நம்ம வீட்டை சுத்தி பரவும். அந்த நேரத்துல மஞ்சள்ங்கிறது முழுமையான கிருமி நாசினி. பகுத்தறிவாதிகளை உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதை தெளிக்கும் போது அந்த கிருமிகள் அழியும்
மஞ்சள் வந்துட்டு முழு கிருமி நாசினிங்கிறாரு. அது வந்து கண்டிப்பாக உண்மை கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் பேசிட்டோம். அப்போது மஞ்சள் கிருமி நாசினின்னா நம்ம ஏன் அப்போ இன்ஃபெக்ஷன்னா ஆன்டிபயோட்டிக் சாப்பிடணும், 2 பாட்டில் மஞ்சள் தண்ணி குடிச்சிட்டு போயிடலாம்ல. ஆனால் பண்ண முடியாது அதெல்லாம். ஏன்னா அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. கிட்னி வேணா போகும் நமக்கு, மற்றபடி இன்ஃபெக்ஷன் அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி அண்ணன் சொல்கிறது படி பார்த்தா ஆடி மாசத்துல மட்டும்தான் வந்து கிருமி இதாகும், நிறைய வரும் அப்படிங்கிறாரு. அதுக்கும் என்ன ஆதாரம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
இப்படிங்கிற விஷயங்கள். ஆடி மாதத்துல பெண்களோட கூட கூடாதுன்னு சொன்னது காரணம் உங்களுக்கு தெரியும். அதே கிருமிகள் பரவும். அந்த நேரத்துல அவங்க வந்து இணையும் போது அதனால இந்த பிரச்சனைகள் வர இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆடி மாசத்துல பெண்களோட கூடினா கிருமி பரவுமா? ஓகே,
உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் நீங்க பேசுவீங்க.
தெரியாது.
ஓகே, ஐயப்பன் கோயில் விரதம், ஐயப்பன் கோயிலுக்கு போறது அப்படிங்கிறதும் இந்த சயின்ஸ் ரீதியான ஒரு விஷயம் தான்.
ம்
நான் வாரம் வாரம் சனிக்கிழமை பேசிட்டு இருக்கோம்ல பசங்களுக்கு, ஏன்டா செக்ஷுவல் உணர்வை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கடா, அடிச்சு தொலைக்காதீங்கடா, நாசமா போகாதீங்கடான்னு சொல்றோம்ல.
ம்
ஒரு ஆண் ஒரே ஒரு வாரம் தன்னை கண்ட்ரோல் பண்ணி இருக்கான், Masturbation பண்ணலன்னா அவனுடைய testosterone லெவல் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது? 147.4% இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத வந்து நோஃபேப் கம்யூனிட்டியில வந்து ரிசர்ச் மூலமா வெளியிட்டிருக்காங்கிறத நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன்.
testosterone லெவல் ஏறுமான்னு கேட்டிங்கன்னா டெம்பரரியாக ஏறும். நீங்கள் கொஞ்ச நாள் மாஸ்டர்பேட் பண்ணாமல் விட்டிங்கன்னா டெம்பரரியாக ஏறும், டெம்பரரி ஸ்பைக் ஒன்று கொடுக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறமே வந்து உங்கள் நார்மல் லெவலுக்கு வந்துடும். ஸோ இது வந்து ஒன்றும் நீங்கள் மாஸ்டர்பேட் பண்ணாமல் இருந்தால் ஏறிட்டே போகும்லாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது. உங்கள் உடம்புக்கு இவ்வளோ தான் testosterone தேவை, இவ்வளோ தான் உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவல் இருக்கும். அந்த லெவல் தான் வந்து ஃபுல் டைம் மெயின்டைன் ஆகும். மற்றபடி இந்த டெம்பரரி ஸ்பைக்கெல்லாம் வந்து ஒரு எஃபெக்ட்டுமே நம்ம உடம்புக்கு வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்கலாக சொல்லிட்டாங்க. நிறைய ரிசர்ச் பண்ணி சொல்லிட்டாங்க. ரிசர்ச்னு உடனே தான் எனக்கு இன்னும் ஞாபகம் வருது. அண்ணன் வந்து இந்த 147% இந்த testosterone ரிசர்ச்சை வந்து எங்கேருந்து எடுத்திருக்காருன்னா நோ ஃபேப் கம்யூனிட்டி. நான் கூட சரி ஃபர்ஸ்ட் வந்து நோ ஃபேப்னா ஏதோ நோ ஃபேப் கம்யூனிட்டி அப்படின்னு ஏதோ ஒரு ரிசர்ச் குரூப் போல அப்படி இப்படின்லாம் அதை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் போய் பார்த்தா தெரியுது நோ ஃபேப் கம்யூனிட்டியா, அதாவது மாஸ்டர்பேட் பண்ணாத ஒரு கம்யூனிட்டி. ஆண்கள் எல்லாம் சேர்ந்து ஆன்லைன்ல ஒரு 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 குரூப் மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணி, ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரின்னு கூட சொல்லலாம், பட் அவங்க வெப்சைட்லாம் வச்சிருக்காங்க. அதை ஃபார்ம் பண்ணி அதுல வந்து 10 10 ஆண்களை கூப்பிட்டு ஏதோ இந்த மாதிரி மாஸ்டர்பேட் பண்ண வச்சு மாஸ்டர்பேட் பண்ணாம விட்டு அவங்க testosterone லெவல் எல்லாம் ஏதோ டெஸ்ட் பண்ணி அதுல தான் வந்து இந்த டேட்டாவை இவர் எடுக்கிறாரு. பட் 10 பேரை வச்சு ஒரு ரிசர்ச்சுங்கிறது வந்துட்டு அது ஒன்று சொல்லுவாங்க ரிசர்ச்சில் சாம்பிள் சைஸ், சாம்பிள் சைஸ்ன்னு. ஹியூமன் ரிசர்ச் எல்லாம் வந்து நம்ம 10 பேரை வச்செல்லாம் வந்து டிட்டர்மைன் பண்ணவே முடியாது. ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்கன்னா ஆயிரக்கணக்கான ரிசல்ட்ஸ் வரும். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நம்ம பார்க்கணுமே தவிர 10 பேரை வச்செல்லாம் நம்மளால எந்த ரிசர்ச்சையுமே வந்துட்டு கன்க்ளூட் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் மருந்துங்களே எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஆவரேஜாக ஃபர்ஸ்ட் ட்ரையலில் வந்து 50 பேர்கிட்ட, அப்புறம் ஆயிரக்கணக்கான பேர், அப்புறம் 3000 4000ன்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அப்படிதான் ஃபேஸ் 3ல வந்து கிட்டத்தட்ட 5000 பேர்கிட்ட டெஸ்ட் பண்ணி தான் வந்து ஒரு மருந்து ரிலீஸ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த சர்வே, இந்த இவர் இந்த testosterone லெவல்ஸ் அந்த மாதிரி சர்வே மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்லாம் வந்து மினிமம் 1000 பேர், மேக்சிமம் லட்சக்கணக்கான பேருக்கு டெஸ்ட் பண்ணாதான் நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஏரியால அது அந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, testosterone இந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி இது Masturbation பண்றதுனால தான் வரும், இதுல இப்படித்தான் ஆகும்லாம் நம்மளால சொல்ல முடியாது. அதுவும் 10 பேர் ரிசர்ச்சை வச்செல்லாம் நம்ம எதையுமே கன்க்ளூட் பண்ண முடியாது.
ஓகே, ஒரு ஆணுடைய உணவு நான் சொல்ற விஷயம் வந்து ஒரு ஆம்பளைக்கு ஈஸியா புரிஞ்சிடும், பெண்களான உங்களுக்கு புரியாது. எங்களுடைய வேதனை உங்களுக்கு புரியாது, நீங்க நினைச்சாலும் அதை புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, உங்களுடைய வேதனை வேற இருக்கும்,
ஏதோ பெரிய காமெடி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த ஏதோ ஆணா வந்து ஆணுக்கு வந்துட்டு அந்த வேதனை உங்களுக்கெல்லாம் புரியாது, ஐயப்பன் கோயில் போறது தானே இங்க கான்செப்ட், அதை பத்தி தானே ஏதோ பேசிட்டு இருக்காரு, விரதம் இருக்கிறத பத்தி தானே பேசிட்டு இருக்காரு, இதுக்கும் வேதனைக்கும் என்ன சம்பந்தம்? இவர் பக்தியிலலாம் இப்ப நீ விரதம் இல்லையா நீ?
இந்த வேதனை வேற, இதை உணர முடியாது உங்களுக்கு. இதை கண்ட்ரோல் பண்றது எவ்வளவு கஷ்டம், இல்ல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்க அசால்ட்டா பேசிக்குவாங்க. அதுவும் இந்த மாதங்கள், இந்த குளிர் மாதங்கள், இந்த நேரம்லாம் உடம்பு எப்படி இருக்கும், இந்த நேரம்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது அவனுடைய உடம்புல வந்து testosterone லெவல் நல்ல பீக் ஆகும். testosterone லெவல் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கு அத்தியாவசிய தேவை, அடிப்படை தேவை. அது வந்து நீங்க உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ஒரு ஆண் என்பவனுக்கு அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவைன்னு அண்ணன் சொல்றாரு. டெஸ்டாஸ்டெரானை உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் இருக்கு. அடிப்படை தேவைன்னுலாம் இதை விட நிறைய முக்கியமான ஹார்மோன்ஸ் நிறைய இருக்கு நம்ம தினசரி வாழ்வுக்கு தேவையானது. அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஹார்மோன்ஸ்ல testosterone ஒன்று. அது நம்ம health, body fitness, muscle growth எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். So one of the important ஹார்மோன்னு வேணா சொல்லலாம். இன்னொன்று ஒரு பாயிண்ட், ஆணுக்கு அது அடிப்படை தேவைங்கிறாருல, testosterone பெண்களுக்கும் தேவை, பெண்களுக்கும் அது சுரக்கும்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆண் அளவுக்கு என்ன சுரக்காம இருக்கலாம் அவங்க உடம்புல, டெஸ்டாஸ்டெரானோட தேவை வந்துட்டு பெண்களுக்குமே வந்து நிறைய இருக்கு. அவங்க உடம்புல வந்து சில ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பா testosterone வேணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து அவங்க உடம்புலயும் வந்து மினிமமா ஒரு அமௌண்ட்டு சிக்ரீட் ஆகும். ஆமா, ஆண்களுக்கு ஆகிற அளவுக்குலாம் ஆகாது, பட் அவங்களுக்கும் testosterone சுரக்கும் தான் நான் இங்க சொல்ல வரேன்.
ஒரு ஆணுக்கு உடம்புல testosterone அதிகமாகும் போது அவனுடைய ஆக்டிவ் அதிகமாகும், சிந்திக்கும் திறன் அதிகமாகும், அவனுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும். இப்படி நிறைய விஷயங்கள் அவனுக்கு பிளஸ். அவன் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவனுக்கு தேவையானது testosterone. அந்த testosterone அந்த விரத முறை அவனுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். இதுக்காக என் munnorgal உருவாக்குற ஒரு விஷயம் தான் இந்த விரத முறை.
கரெக்ட். testosterone வந்து அவங்க மென்டல் பீஸுக்கும் ஃபிசிக்கலாக அவங்க ஃபிட்டாக இருக்கிறதுக்குமே வந்து தேவை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அதை வந்துட்டு இவர் வந்துட்டு விரதம் கொடுக்குங்கிறாரு. விரதம் கொடுக்காது. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, எவ்வளோ ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருக்கீங்க, உங்கள் தினசரி வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பேஸ் பண்ணி தான் உங்கள் உடம்பு வந்துட்டு testosterone வந்துட்டு உற்பத்தி பண்ணுமே தவிர, இந்த 48 நாள் நீங்கள் வந்துட்டு மாஸ்டர்பேட் பண்ணாமல் இருக்கிறது தான் வந்துட்டு விரதம். மாஸ்டர்பேட் பண்ணாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு testosterone வந்து பீக்குக்கு போகும், அப்புறம் நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறான ஒரு கான்செப்ட்.
இதுல எக்கச்சக்கமான கதைகள் நான் வந்து உங்களுக்கு பகுத்தறிவு விதத்துல சொல்றேன். அந்த விஷயத்துல விட்டுருங்க, சாமி விஷயத்துல விட்டுருங்க. இதுக்காக தான் உருவாக்கிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவனை கண்ட்ரோல் பண்றதுக்காக உருவாக்குற ஒரு விரத முறை. ஓகேடா. எந்த பெண்ணையும் வந்து தவறான எண்ணத்துல கொஞ்சம், ஆனா அதுக்கு முன்னாடி அவன் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்பான், தண்ணி அடிச்சுட்டு இருந்திருப்பான், மோசமான குணத்துல இருந்திருப்பான்.
அந்த விரதத்துக்கு முன்னாடி அவன் எல்லாமே பண்ணிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்றாரு. சரி பார்ப்போம், இது என்னவோ எனக்கு என்னவோ தப்பா சரியா போற மாதிரி தெரில, தப்பான டைரக்ஷன்ல போகுது, பார்ப்போம்.
மாலை போட்டது பூரா அந்த குணத்துல ஒண்ணு கூட அவன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாதான் அவன் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போக முடியும். That one of the special. பெண்கள் போகக்கூடாது அப்படிங்கிறது இல்ல, பெண்கள்லாம் அங்க வரமாட்டாங்க, ஆண்கள் மட்டும் வரும்போது இப்ப இது எவ்வளவு ஸ்பெஷல், இவ்வளவு ஸ்பெஷலான இடத்துல இவ்வளவு கண்ட்ரோலான ஒரு இதை நீ பிடிச்சி விரதத்தை நீ பிடிச்சி தான் வரணும்.
ம் ம்
நல்ல உணவுகளை தான் சாப்பிடுவான், தவறான எண்ணங்களை ஈடுபட மாட்டான், அழகை ரசிக்க மாட்டான், வேற பெண்ணுங்களை ரசிக்க மாட்டான்.
ம்
மற்ற நேரங்கள சும்மா இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணுவான், அந்த நேரத்துல அது எதுவுமே பண்ண மாட்டான். இவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி அவன் அந்த விஷயத்தை பண்ணும் போது ஒரு பெண்ணா இந்த நேரத்துல அவங்க கூட நீங்க என்ட்ரானா அவனுடைய மனதை நீங்க சஞ்சலப்படுத்துவீங்கன்னா கண்டிப்பா சஞ்சலப்படுத்துவீங்க. ஏன் அக்கா தங்கச்சி மாதிரி பார்க்க முடியாதா? அதெல்லாம் முடியாது. ரியாலிட்டியை பேசணும்.
நான் நினச்ச மாதிரி இது தப்பான டைரக்ஷன்ல தான் போகுது. இவர் சொல்றபடி பார்த்தா விரதம் வந்துட்டு பக்தியிலையோ நம்ம வந்து கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையிலையோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஏதோ வெறும் Masturbation கண்ட்ரோல் பண்றது தான் இவர் வந்துட்டு அந்த விரதம்னு நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் கெட்டவனா இருப்பான், அந்த ஒரு மாசம் மட்டும்தான் வந்துட்டு நல்லவனா இருப்பான்னா அப்ப மீதி டைம்ல என்ன பிடிச்சிட்டேவா சுத்திட்டு இருக்க முடியும்? அழகை ரசிக்கலாம், தப்புன்னு நான் சொல்லலை. அதுக்குன்னு வந்துட்டு நம்ம அந்த ஒரு மாசம் மட்டும்தான் நான் நல்லவனா இருப்பேன், மற்ற டைம்ல நான் என்ன கெட்டது வேணா யோசிச்சுப்பேன்னு இருக்கிறது வந்துட்டு சரியா படலை. எல்லா நேரமுமே வந்துட்டு ஓகே அழகை ரசிக்கலாம், தப்பான எண்ணங்களை தவிர்க்கலாம் அப்படின்னு நம்ம ஜென்ரலாவே சொல்லிட்டா ஓகே பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா என்னவோ நான் அந்த டைம் மட்டும்தான் நல்லவனா இருப்பேன், அப்புறம் நான் ஃபுல்லாவே வந்து இறங்கிடுவேன், எல்லாரையும் ஒரு டைப்பாக தான் லுக் விடுவேன் அப்படின்னா எனக்கு புரியல.
ஒரு மனிதனோட நேச்சுரல் என்ன? இதை ஓப்பனா யாரும் பேச மாட்டாங்க, நான் பேசுறேன். ஓப்பனா பேசுறேன் என்னது?
நேச்சுரல் என்ன, அதை நானே சொல்றேனே, ஓப்பனா நாங்க நம்மளும் பேசலாம், தப்பில்லை. அதுக்குன்னு நமக்கும் மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் அப்புறம் வித்தியாசம் இல்லையா என்ன?
ஒரு மனிதனுடைய நேச்சுரல் சொந்த அக்கா தங்கச்சி சொந்த இதை தவிர இன்னொரு பொண்ணை என் சகோதரி அப்படின்லாம் ஒரு பயிலும் பார்க்க மாட்டான். இது நேச்சுரல்லாம் கிடையாது.
இவன் பார்க்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
அதுவும் இந்த கண்ட்ரோல்ல இருக்கும்போது அவ்வளவு கூட்டத்துல சரி 100 பேர் உங்களை மாதிரி உத்தமனா இருந்துருவான்பா. ஆனா அங்க 100 பேரா போவான், லட்சக்கணக்கில் பேர் போவான். எத்தனை பேர் அவன் மனசை கண்ட்ரோல் பண்ணி வருவான்.
எத்தனை பேர் மனசை கண்ட்ரோல் பண்ணி யார் வராங்கன்னு எனக்கு புரியல. எல்லாருமே வந்து கடவுளை பார்க்கத்தானே வராங்கங்க. மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டா வராங்க, இல்லைன்னா ஐயோ பெண்ணை பத்தி யோசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டா வராங்க.
இதுக்கு முன்னாடி மோசமானவனா இருந்திருப்பான், இந்த ஒரு மாசம் தான் நல்லவனா இருப்பான். நீ போகும்போது அவன் மனசை சஞ்சலப்படுத்த போறியா போகலையா? இதுதான் எதுக்குன்னு கேக்குறேன். ஏன் ஒரு மனிதனுடைய மனதை சஞ்சலப்படுத்தி அவன்
மனிதனோட மனசை சஞ்சலப்படுத்துறதை பத்தி பேசுறாரு. 50 இயர்ஸ் அவங்க வந்து அப்போ மெனோபாஸ் ஆயிட்டு வருவாங்க நிறைய பேர். அப்ப என்ன அந்த 50 இயர்ஸ் இருக்கிற அந்த அந்த அங்கிளுக்கெல்லாம் என்ன மனசு சஞ்சலம் அடைஞ்சிட்டா இருக்கும்? இல்ல ஒரு டைப்பா தான் பார்ப்பாங்களா அங்க வர மற்ற லேடி பக்தர்கள் எல்லாம்? எனக்கு புரியல.
விரதத்தை உடைச்சு அவனுடைய நல்ல ஆரோக்கியமான லைஃபுக்கு எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பகுத்தறிவாதத்திலேயே பேசு, புரிஞ்சுதா?
ஆரோக்கியமான லைஃபை கெடுக்கணும், மற்ற நேரம்லாம் ஆரோக்கியமா இருக்கலாமே.
ஓப்பனாவே பேசு. நீ போனா அவன் சஞ்சலப்படுவான், மத்தபடி உன்னை போக கூடாது. உனக்கு போகணும்னு ஆசை இருக்குதா போடு, கேஸ போடு. ஆண்கள் எல்லாம் போய் முடிச்சாச்சு. இனி நாங்க வந்து ஒரு மாதம், இந்த ஒரு மாதம் வந்து ஆண்கள் எல்லாம் போகாம பெண்கள் மட்டும் விரதம் இருந்து போறோம்னு சொல்லுங்க.
அப்ப என்ன மற்ற இடத்துக்குலாம் இவங்கெல்லாம் என்ன அப்போ மனசு சஞ்சலப்படுத்திக்கிட்டு எல்லா பொண்ணையும் தப்பா பார்த்துட்டு தான் போறாங்களோ?
உங்களுக்கு விரதம் இருக்கிறதுல பிரம்மச்சரியம் கிடையாது. நீங்க இருக்கக்கூடிய விரதத்துல பிரம்மச்சரியம் கிடையாது. எங்க பிரம்மச்சரியம்?
இதுக்கு மேலாம் என்னால் பார்க்க முடியல.
ஆண்களுடைய பிரம்மச்சரியத்தினுடைய வேதனை உங்களுக்கு புரியாது.
நம்ம சயின்ஸுக்கே போவோம்.
எல்லா மூட நம்பிக்கைகள் இல்லாத மதங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்து மதத்துல மட்டும்தான் மூட நம்பிக்கைகள் இருக்கா? இந்து மதத்துல மூட நம்பிக்கைகள் மட்டும்தான் இருக்கா?
இப்போ இன்னொரு அடுத்த மதத்துக்கு போகிறோம்.
நீங்க வந்து ஜீசஸனுடைய சதை அப்படின்னு சொல்லி அந்த அவர் அப்பம் கொடுத்தாரு, ஒயின் கொடுத்தாரு. அதே இன்னைக்கு வந்து அவருடைய அப்பம்னு சொல்லிட்டு அந்த அப்பத்தை கொடுக்குறீங்க, ஒயின் சாப்பிடுறீங்க. அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். அதை யாராவது இங்க குறை சொல்லி கிண்டல் பண்றாங்களா? உன்னுடைய நம்பிக்கை. பேப்டிசம் சொல்லிட்டு தண்ணிக்குள்ள முக்கிய எடுக்கிறீங்க, குழந்தைய கூட முக்கிய எடுக்கிறீங்க. உங்கள் நம்பிக்கை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லது கொடுக்குது, உங்களை வழி நடத்தினா ஓகே, தப்பே இல்ல.
ஆக மொத்தத்தில் எல்லாமே நம்பிக்கை, மூட நம்பிக்கை, நம்பிக்கை, மூட நம்பிக்கைன்னு இவரே ஒரு 100 வாட்டி சொல்லியிருப்பார் இந்த வீடியோவில். இதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்பிக்கை வேற, சயின்ஸ் வேற. அதை தான் வந்து நிறைய பேர் நாங்கள் சொல்ல விரும்புறதே அதுதான். நம்பிக்கை இருக்கட்டும், தப்பே இல்லை. எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வேணும். ஒரு ஃபோர்ஸ் இருக்கா நினச்சிக்கோங்க, இவங்க தான் நம்ம கும்பிடணுமா நினச்சிக்கோங்க, அவங்கள தான் நம்ம வந்துட்டு வழிகாட்டுறாங்களா நினச்சிக்கோங்க. இல்லவே இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எது பண்ணாலும் சயின்ஸு சயின்ஸு சயின்ஸுன்னு எதுக்கு சயின்ஸை பிடிச்சி இப்படி தொங்கிட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு புரியல. அது சயின்ஸே கிடையாது அவர் பேசுறது எதுவுமே. நம்பிக்கை நம்பிக்கை வேற, சயின்ஸ் வேற. எதுக்கு சயின்ஸ்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிச்சிருக்கா? அப்போ வாங்க படிங்க, ஏதாவது ரிசர்ச் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
இந்து மதத்துல ஓட்ட உடசல்கள் இல்லையா அதான் சொல்லிட்டோம்ல, எல்லா மதங்கள்லயும் இருக்குது. ஆனா இந்து மதத்துல ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய சயின்டிபிக்கலான விஷயங்களை வந்து நம்ம munnorgal அதுல வச்சுட்டு போயிருக்காங்க. அது நமக்கே தெரியும்.
நமக்கே தெரியுமா இல்லை தெரியும்னு நினச்சி நம்மளே ஏமாத்திட்டு இருக்குமான்னு தான் எனக்கு தெரியல. சயின்டிஃபிக்கல்னு சொல்லி சொல்லியே வந்து ஒரு இந்த லெவலுக்கு மேலே யாரையுமே யோசிக்க விடாமல் பண்ணிடுறாங்க எல்லாரும். ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் வந்து இந்த பெண்கள் போகலாமா போகக்கூடாதா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அண்ணன் அதெல்லாம் வந்து அவங்க அவங்களோட கருத்து. உங்களுக்கு வேணும்னா போகலாம், வேணாம்னா போக வேணாம், அதெல்லாம் அவங்க அவங்க கருத்து. அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. பட் இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி இந்த testosterone இல்லைன்னா வந்து இந்த Masturbation கண்ட்ரோலிங் இது எல்லாமே வந்து இதுக்கு பின்னாடி சயின்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இது இவங்களா ஏதோ உருட்டிட்டு இருக்காங்க. நான் கூட சரி ஏதோ ரிசர்ச் ஆர்டிகல்லேருந்து பேசுறாருன்னு பார்த்தா நோ ஃபேப் கம்யூனிட்டின்னு அவங்களா ஏதோ குரூப் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ யா, நீங்களா யோசிங்க. ஃபெய்த் இருக்கட்டும், நான் ஃபெய்த் இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கட்டும், வேணான்னு சொல்லலை. பட் அதை சயின்ஸோட லிங்க் பண்ண வேணாமே.